kannedhirey thondrinal.
யார் நீங்க? இந்த நேரத்துல இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயா, எங்களுக்கு வெளியூருங்க. பொழப்ப தேடிதான் இந்த ஊருக்கு வந்தோம்.
என்னது, பொழப்பு தேடி வந்தீங்களா? உங்களை பார்த்தா ஆளும் சரியில்லை, உங்க பேச்சும் சரியில்லையே. பொழப்பு தேடி வந்தவங்க காலையில தானே வந்திருக்கணும். இப்படி அர்த்த ராத்திரியில, அதுவும் ஆளரவம் இல்லாத இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
காலையில தான் நாங்க புறப்பட்டோம். வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஆமாங்கய்யா.
அப்புச்சி, இவங்களை பார்த்தா உழைச்சி சாப்பிட்ற மாதிரி தெரியல, ஊர் அடிச்சு ஒலையில போடுற மாதிரி தெரியுது. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊர்ல காணாம போன மாங்காய், தேங்காய், ஆடு கோழி எல்லாம் காணாம போனதுக்கு இவங்க தான் காரணமா இருப்பாங்கன்னு தோணுது.
ஐயோ,
சரியா சொன்னடா மைதா, எனக்கும் அதான் தோணுது.
ம்,
இவங்களை இங்க வச்சு விசாரிக்க வேண்டாம், நம்ம இடத்துக்கு அழைச்சிட்டு போய் கேட்கிற விதத்துல கேட்டா எல்லா உண்மையும் வெளியில வந்துரும்.
நோ நோ, நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க திருடிங்க இல்ல தாத்தா. வேலை தேடிதான் உங்ககிட்ட வந்தோம்.
ஆமா.
திருட்டு கழுதைங்களுக்கு இங்கிலீஷை பார்த்தீங்களா? ஆள் கொஞ்சம் அழகா இருந்தா விட்டுருவோமா?
ஏய்
இல்ல அப்புச்சி, உண்மையை ஒத்துக்கணும்ல.
ஏய், ரெண்டு பேரும் அடம் பிடிக்காம வந்துருங்க, இல்லைன்னா அடிபட்டு சாவீங்க. ஏய் வாங்கங்கிறல்ல, வாங்க
இல்ல நாங்க அத்தை, என்னத்த
வாங்க வாங்க, போங்க போங்க போங்க.
வாங்க வாங்க, அண்ணனோட போடாம சீக்கிரமா வாங்க.
அத்தை, அண்ணன் இடனா என்ன அத்தை?
இது தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போற?
ஏய், அங்க என்ன பேச்சு, வாங்க
பேசாம வா.
ஏய் ஏய், போ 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 போ.
முதல்ல. வாங்க வாங்க திருடிகளா.
ஷோ, உங்ககிட்ட நாங்க எத்தனை தடவை சொல்றது, நாங்க திருடிங்க இல்ல. நான் சூலாயி, இதோ இவ வேலாயி.
ஆ,
சும்மா ஊரை சுத்தி பார்க்கலான்னு வந்தோம்.
எனக்கு சின்ன வயசுலயே காது குத்திட்டாங்க. இப்ப நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் குத்த நினைக்காதீங்க.
நீங்க இந்த ஊருக்கு திருடதான் வந்திருக்கீங்க. என் கையில மாட்டினதும் இல்லைன்னு பொய் சொல்றீங்க. உங்க வாழ்க்கையில இனிமே திருடணுங்கிற நினைப்பே வரக்கூடாது. அந்த மாதிரி செய்ய போறேன்.
அப்பச்சே, இவங்க கிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்குது? இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ கொடுங்க.
இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்?
என்ன
அத்த, சிவா வராத, அவன் கிட்ட நம்மளை காப்பாத்த சொல்லி ஹெல்ப் கேட்கலாமா?
இவன் என்னடி இப்படி மாடு மேய்க்கிறவங்க மாதிரி வந்துட்டு இருக்கான்?
அத்த, இப்ப அவனோட காஸ்டியூம் முக்கியம். இப்ப நம்மளை காப்பாத்துறது ரொம்ப முக்கியம்.
அங்க என்ன பேச்சு?
ஆ சரி.
வாய மூடிட்டு அமைதியா இருக்க மாட்டீங்க?
அப்பச்சி, யார் இவங்க?
ஆ, எல்லாம் உன் சொந்தக்காரங்க தான்.
ஏன் சொந்தக்காரங்களா?
ஆமா, உன்ன மாதிரியே திருடிங்க தான். அவங்கள நல்லா பார்த்து அடையாளம் சொல்லு பார்க்கலாம். இவங்க உன் கூட்டம் தானே?
இவங்க நினைச்ச மாதிரி நம்மளை காட்டிக்கூடாது. அப்புறம் சக்தியை கூட்டு போறதுல பிரச்சனை வந்துடும். தெரியாத மாதிரியே நடிக்க வேண்டியதான்.
என்னத்த சிவா எப்படி யோசிக்கிறான்?
அவன் ஒன்னும் யோசிக்கல, வேணும்னு தான் அமைதியா இருக்கான். வேஷம் போட்டு வந்த நம்மள தெரியும்னு சொன்னா அவனுக்கு பிரச்சனை ஆயிடும்னு தான் அமைதியா இருக்கான். நாமளும் கண்டுக்காமலே இருப்போம், விடு,
என்னத்த சொல்றீங்க? கண்டுக்காம இருந்தா நாம எப்படி இங்க இருந்து போறது?
பாத்துக்கலாம்.
ஏன்பா அமைதியா நிக்கிற? இவங்க ரெண்டு பேரும் உன்னோட கூட்டம் தானே?
ஐயோ இல்ல அப்பச்சி, இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
அப்புச்சி, இவங்க புதுசா திருட வந்த திருடிங்க மாதிரி தெரியுது. அதனால தம்பிக்கு தெரியல. இவங்களை மேற்கொண்டு விசாரிக்காம இவங்களுக்கு சட்டுப்பட்டு தண்டனை கொடுங்க.
இவங்களுக்கு சரியான ஒரு தண்டனையை கொடுக்கணுமே, அப்போதான் திருந்துவாங்க. டேய் மைதா,
அப்புச்சி.
ஊர் திருவிழாக்கு இன்னும் 6 நாள் தானே இருக்கு?
ஆமா அப்புச்சி.
அப்போ ஒன்று செய்யலாம்.
ஆ
ஊர் மக்கள் பொங்க வைக்கிறதுக்கு நிறைய வரட்டி தேவைப்படும்ல,
ஆ ஆமா.
அந்த வரட்டிய பூரா இவங்களை தட்ட சொல்லலாம்.
சரியான தண்டனை பூச்சி, அப்படியே பண்ணிடுவோம்.
ஏய் திருடிங்களா, நீங்க ரெண்டு பேரும் தொழுவத்துக்கு போய் வரட்டி தட்டுங்க. அதுதான் உங்க ரெண்டு பேருக்கும் நான் கொடுக்கிற தண்டனை.
வரட்டியா? What you mean by வரட்டி?
என்னது, மீனை வேற திருட போறீங்களா?
சே, வாய் மூடு. வரட்டினா என்னன்னு இங்கிலீஷ்ல கேக்குறா. வெண்ண.
இந்த நேரத்தில் இங்கிலீஷ்ல பேசுறீங்களோ? இப்ப இதெல்லாம் தேவையா? ஒழுங்கு மரியாதையா வரட்டியை தட்டுங்க, போங்க.
அம்மாடி கண்ணு சக்தி,
அத்தை, சக்தி முன்னாடி நாம இப்படி நிக்கிறது எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு அத்தை.
அப்புச்சி, சிவா சார் கூட இவங்களும் இந்த ஊருக்கு வந்திருக்காங்க போல. ஏன் இவங்க இப்படி வேஷம் போட்டிருக்காங்க? ஒன்னும் புரியலையே.
வா கண்ணு. இவளுக யாருன்னு உனக்கு தெரியாது, நான் சொல்றேன் இவங்களை பத்தி. இவளுக ஆடு திருடுற களவாணிங்க. நம்ம ஊருக்கு திருட வந்துட்டாளுங்க. நான் விடுவனா? கப்புன்னு புடிச்சு இங்க தூக்கிட்டு வந்துட்டேன்ல. இவங்களை நம்ம தொழுவத்துக்கு கூட்டிட்டு போய் வரட்டி தட்ட சொல்லு. அதுதான் நான் இவளுகளுக்கு கொடுக்கிற தண்டனை.
வரட்டி தட்டணுமா? அப்புச்சி, இவங்க
இவங்க முகரைய பார்த்தா வரட்டி தட்டுறவங்க மாதிரி இல்லைன்னு சொல்றியா? பரவாயில்ல, வரட்டி தட்டுறது எப்படின்னு நீ இவங்களுக்கு சொல்லி கொடுத்து வேலைய வாங்கு.
என்னது, ஒரு வேலைக்காரி எங்களை வேலை வாங்குறதா? This is too much.
ஓட்டன்னா பாரு, யார பார்த்து வேலைக்காரின்னு சொல்ற? இவ என் பேத்தி, இந்த வீட்டோட இளவரசி. இவ என்ன சொல்றாளோ அதைத்தான் நீங்க செய்யணும். கையாமி கூட சொன்னாலும் செய்யணும், காலாமி கூட சொன்னாலும் செய்யணும். மீறி ஏதாச்சும் பேசுனீங்க அடிச்சு பொளந்துருவேன்.
அப்பச்சி சூப்பர் அப்பச்சி. இத்தனை நாளா அனிதா சக்தியை வேலை வாங்கினா, இப்ப நீங்க அதை அப்படியே தலைகீழ மாத்திட்டீங்க. சூப்பர் அனிதா, நல்லா வேணும் உனக்கு.
என்னம்மா யோசிக்கிற? இவங்க ரெண்டு பேரையும் தொழுவத்துக்கு கூட்டிட்டு போ. இந்தா, இதை கையில வச்சுக்க.
ம்.
ம் வாங்க. ஏம்மா என்ன பார்த்துட்டு இருக்க? வாமா.
என்ன மன்னிச்சிருங்கம்மா. வாங்க.
ம் வாங்க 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 வாங்க. ஆ இப்படி வந்து நில்லுங்க.
வரட்டி தட்டுறதுக்குன்னே இந்த செவரை வச்சிருக்கீங்களா?
ம் சக்தி, வரட்டினா என்னன்னு இவங்களுக்கு ஒன்றும் தெரியாதான். நீ இவங்களுக்கு சொல்லி கொடுத்து வரட்டி தட்டை வை, நான் போய் உக்காரதுக்கு சேர் எடுத்து வந்துடுறேன், சரியா?
ம்,
ஏ சக்தி, உங்க தாத்தா என்ன பெரிய இவனா? நாங்க நினைச்சோன்னா என்ன பண்ணுவோன்னு தெரியும்ல உனக்கு?
அந்த கிழவனு சும்மா இருக்க சொல்ல. எவ்வளவு திமிரு இருந்தா எங்களை பார்த்து திருடின்னு சொல்லுவான்.
ம்
ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. உங்க கோவம் எனக்கு புரியுது. ஆனா இது அப்பச்சியோட ஊரு. இங்க அவர் பேச்சுக்கு எதிர் பேச்சு யாரும் பேச மாட்டாங்க.
ஹேய், இப்படி சொல்லி சொல்லி எல்லாரையும் பயம் காட்டிட்டு இருக்கீங்களா? என்கிட்ட அதெல்லாம் நடக்காது.
ம்.